அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு. Welcome to Noor terrace garden and vlog. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் கார்த்திகை பட்டத்தில் வச்ச செடிகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஆடிப்பட்டத்துக்காக நம்ம ரெடி பண்ண மாடித்தோட்டம் ஒவ்வொரு வேலையாக முடிச்சு இறுதியாக கார்த்திகை பட்டத்துக்கு தான் ரெடியாச்சு அப்படிங்கிறத போன வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்தோம். சரியாக கார்த்திகை 1 அன்னைக்கு தொட்டிலேருந்து நாற்றுகளை குரோ பேக்குக்கு மாற்றி வச்சோம். அன்றைக்கு ஆரம்பித்த மழை தொடர்ந்து 15-20 நாளைக்கு மேலே பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இதனால் வச்சு விட்ட செடிகள் எல்லாம் எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருந்துச்சு. பெரும்பாலான நாட்கள் அட சூரியன் எங்கப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தேடுற ஒரு சூழ்நிலை, வெறும் மேகமூட்டமாகவே இருந்துச்சு. ஒரு தாவர வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது சூரிய ஒளி. காரணம், இலைகள் சூரிய ஒளியை உறிஞ்சி அதனை குளுக்கோஸாக மாற்றி தன்னுடைய வளர்ச்சிக்கு தேவையான சக்திகளை பெற்றுக்கொள்ளுது. படிப்படியாக வெயில் வர ஆரம்பித்து நம்ம வச்சு விட்ட நாற்றுகளும் சிறப்பான முறையில் வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிச்சு. நம்ம வச்சு விட்ட நாற்றுகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம பார்க்குற இந்த லைபீரியா தக்காளி 18க்கு 12 குரோபேக்கில் ஒரு குரோபேக்குக்கு 3 நாற்றுகள் வீதம் மொத்தம் 3 குரோபேக்கில் 9 நாற்றுகளை வச்சு விட்டோம். வச்சு விட்ட 9 நாற்றுகளும் பல பக்க கிளைகளோடைய சிறப்பான முறையில் வளர்ந்து பூ எடுத்து நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்கு. அடுத்து கரிபதன கத்திரி. கரிபதன கத்திரி விதைகளை நம்ம தோட்டம் சிவா சார்கிட்டேருந்து வாங்கியிருந்தோம். விதைகளுடைய முளைப்பு திறன் சிறப்பாக இருந்துச்சு. போட்டு விட்ட எல்லா விதைகளுமே முளைச்சி வந்துச்சு. நமக்கு தேவையான 4 நாற்றுகளை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற நாற்றுகளை நண்பர்களுக்கு கொடுத்தாச்சு. அந்த 4 நாற்றுகளை 18க்கு 12 குரோபேக்கில் ஒரு குரோபேக்குக்கு 2 நாற்று வீதம் மொத்தம் 2 குரோபேக்கில் 4 நாற்றுகளை வச்சு விட்டோம். வச்சு விட்ட எல்லா நாற்றுகளும் ஆரம்பத்துலேருந்தே ஒரு மிரட்டலான வளர்ச்சியில் வந்துகிட்டே இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி பூவும் பிடிச்சி பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பிஞ்சுகள் அதிக அளவு இல்லாமல் விரல் விட்டு என்ற அளவில் தான் வந்துருச்சு. இந்த கத்திரியுடைய விளைச்சல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து வெள்ளை நீட்டு கத்திரி. இந்த கத்திரியும் 18க்கு 12 குரோபேக்கில் ஒரு குரோபேக்குக்கு 2 நாற்று வீதம் 2 குரோபேக்கில் 4 நாற்றுகளை வச்சு விட்டோம். வச்சு விட்ட நாற்றுகள் எல்லாம் சிறப்பான முறையில் வேர் பிடிச்சி நல்லா உயரமாக வளர்ந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொத்து கொத்தா பூக்கள் பிடிச்சிச்சு. பிடிச்ச பூக்கள் எல்லாம் காய்களாக மாறி அப்படியே கொத்து கொத்தா தொங்கிட்டு இருந்துச்சு.
வச்சு விட்ட நெய் மிளகாய் நாற்றுகள் இரண்டும் நல்ல முறையில் வளர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. எப்பவும் நெய் மிளகாய் நம்ம தோட்டத்தில் நல்ல முறையில் வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்த உடனே இலை சுருட்டல், பூக்கள் உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் வரும். இந்த முறை நெய் மிளகாய் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். இது வரைக்கும் இலை சுருட்டல் பிரச்சனை இல்லாமல் செடி பட்டாட்டம் வளர்ந்து வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் எல்லாம் காய்களாக மாறுதா இல்லை மீண்டும் பூக்கள் உதிர்தல் பிரச்சனை வருதான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். பை ஒன் கெட் ஒன், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படிங்கிறதெல்லாம் ஆடியில் தான் கிடைக்கும். நமக்கு கார்த்திகையிலே கிடச்சிருக்கு. ஆமாங்க, நம்ம நெய்மிளகா வச்சிருக்கக்கூடிய அதே தொட்டியில் மிதிப்பாகல் செடி ஒன்று தானாகவே வளருது. பக்கத்தில் உள்ள வலையை பிடிச்சி வலையில் பாதிக்க மேலே அப்படியே படர்ந்து கிடக்கு. நம்ம விதை போட்டு கொண்டு வந்தால் கூட செடி அந்த அளவுக்கு வளர்ந்து வராது. அப்படி ஒரு வளர்ச்சி இந்த மிதிப்பாகல்ல பார்க்க முடியுது. ஒரு வழியாக பூக்களை எடுத்து பிஞ்சு பிடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. விளைச்சல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து வெண்டை ரகங்களை பற்றி பார்க்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் இந்த கார்த்திகை பட்டத்தில் 3 விதமான வெண்டை ரகங்களை வச்சிருக்கோம். அதில் முதலாவது இந்த மாட்டுக்கொம்பு வெண்டை. மாட்டுக்கொம்பு வெண்டை சுவையானது. காய்கள் ஒவ்வொன்றும் ஒரு அடி நீளத்துக்கு வளர்ந்து நல்லா பருமனாக இருக்கக்கூடிய ஒரு ரகம். தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேலாக பயிர் செஞ்சுட்டு வரோம். இந்த முறை 20க்கு மேற்பட்ட விதைகளை போட்டு நமக்கு 2 நாற்றுகள் தான் கிடச்சிச்சு. அந்த 2 நாற்றுகளையும் 15க்கு 12 குரோபேக்கில் வச்சு விட்டோம். வச்சு விட்ட நாற்றுகள் நல்ல முறையில் வளர்ந்து பூ எடுத்து பிஞ்சு பிடிச்சிருக்கு. இரண்டாவது சிகப்பு வெண்டை. இந்த சிகப்பு வெண்டை நம்ம மாடி தோட்டத்தில் எல்லா பட்டத்துலேயும் பட்டாட்டம் வரக்கூடிய ஒரு ரகம்.
இந்த ரகம் நம்ம கிட்ட 5 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்குது. இந்த ரகத்துடைய விதைகளின் முளைப்பு திறன் 100% சிறப்பாக இருக்கும். நம்ம போட்டு விட்ட எல்லா விதைகளும் முளைச்சி வந்துச்சு. நமக்கு தேவையான நாற்றுகளை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். 12x12 grow பேக்கில் ஒரு க்ரோ பேக்குக்கு ஒரு நாற்று வீதம் 5 க்ரோ பேக்கில் 5 நாற்றுகளை வச்சு விட்டோம். வச்சு விட்ட நாற்றுகள் எல்லாம் சிறப்பாக வளர்ந்து பூ பிடிச்சு பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இனி நமக்கு தொடர்ந்து காய்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மூன்றாவது யானை தந்த வெண்டை. இந்த ரகத்தை எப்படியாவது நம்ம தோட்டத்தில் வளர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு 2022லேருந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வரோம். ஆனால் இன்று வரை அது நடக்கலை. இந்த முறையாவது நம்ம எதிர்பார்த்த மாதிரி யானை தந்த வெண்டை தானா என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். வச்சு விட்ட நாற்றுகள் எல்லாம் நல்ல முறையில் வளர்ந்து இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. காய்க்கும் பொழுது தான் என்ன ரகம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். வச்சு விட்ட கொத்தவரை செடிகள் எல்லாம் நல்லா செழிப்பாக வளர்ந்து பூக்கள் பிடிச்சு பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக கொத்தவரையில் இலை சுருட்டல் பிரச்சனை வரும். வாரம் ஒரு முறை வேப்பெண்ணெய் கரைசல் தெளிச்சிட்டு வந்தால் நல்ல ஒரு அறுவடை எடுக்கலாம். அடுத்து செடி தம்பட்டை அவரை நம்ம தொலைச்சிட்ட ஒரு பாரம்பரிய நாட்டு ரகம். நம்ம முன்னோர்கள் அதிக அளவு இந்த அவரையை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கு அழிவின் விளிம்பில் உள்ள காய்களில் இதுவும் ஒன்று. நம்ம வச்சு விட்ட நாற்றுகள் எல்லாம் நன்றாக வளர்ந்து பூ எடுத்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து கொடி காய்கறிகள். கொடி வகைகளில் பீர்க்கன் பாகல் ரெண்டுமே நன்றாக வளர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வலையை பிடிச்சு படர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம வச்சு விட்ட செடிகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சின்ன ஒரு காணொளி. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்ததற்கு மிக்க நன்றி. மறக்காமல் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.